Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி நேராக தமிழ் கிட்ட போயிட்டு, தமிழ் உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கே, அதை நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் வந்து இந்த அளவுக்கு இவங்க நல்லவங்க கிடையாது, இவங்க எதை மீன் பண்ணி இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க, என்ன விஷயன்றது எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. உடனே ஈஸ்வரி வந்து, இங்கே பாரு தமிழ், உனக்கும் எனக்கும் 1008 பிரச்சனை இருக்கலாம், ஆனால் சேதுவோட வாழ்க்கை கெட்டதா நான் எப்பவுமே விரும்ப மாட்டேன். சேதுக்கு தாமரை வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு கிடையாது, தாமரை அவன் நினைச்சதை நடக்கணுன்றதுக்காக எப்படிப்பட்ட எல்லைக்கும் போவான்னெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
போவானெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக தமிழ் வந்து டென்ஷன் ஆகிட்டு,
நிறுத்துங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நாங்கள் யாருன்றது எனக்கு தெரியும், என் புருஷனோட கல்யாணத்தை எப்படி நிறுத்தணுமோ நான் அப்படி நிறுத்திக்கிறேன். இல்லை தமிழ், உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் உனக்கு உதவி செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன். எனக்கு உதவி செய்ய நீங்கள் யார்? என் புருஷனை பற்றி எனக்கு தெரியும், அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதுக்கு உதவி பண்ணணும், நீங்களே எனக்கு உதவி பண்ண தேவையில்லை. எனக்கு தேவையான வேலைக்கு எப்படி செஞ்சு என் புருஷனை எப்படி காப்பாற்றணுன்றது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரி, இல்லைம்மா அது வந்துன்றாங்க, நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும், இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி தமிழ் சொன்னதும் கோமா ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ ஈஸ்வரி என்ன செய்வாங்க, தமிழுக்கும் எப்படி உதவி பண்ணுவாங்க, என்ன செஞ்சு சேதுவோட கல்யாணத்தை நிறுத்துவாங்கங்கிறத இப்போ ஒரு எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.